Hello hi friends, இங்கே வந்து நாங்கள் Kanyakumari வந்திருக்கோம். பாருங்கள், இங்கே ஒரு சிவன் சிலை இருக்குது. சிவன் சிலை இருக்குங்க. நந்தி கூட இருக்காருங்க. நந்தி, திரிசூலம் எல்லாமே இருக்கு. Kanyakumari யில் அந்த பீச்சுக்கு எல்லாம் விளாடுற மாதிரி இருக்குதுங்களா, அங்கே வந்தோம்னா அது அதுக்கெல்லாம் தரையிலே இருக்குதுங்க. ஆனால் நல்லா இருக்குதுங்க. இங்கே பசங்க வந்து விளையாடுறாங்க. விவேகானந்த விவேகானந்த சிலை வல்லவ வள்ளுவரா வல்ல வள்ளலாரு இங்கே இருக்கார் பாருங்க. இங்கே இருக்கார் பாருங்க. ம் இங்கே இருக்காரு. பசங்க வந்து விளையாடுது. எங்கள் மூத்தார் இவர், மூத்தார் மாமியார், என் பையன். என் பாப்பா உக்காந்துட்டப்போ தண்ணியில் உக்காந்துக்கிட்டான். உக்காருங்க, விளாடுறாங்க ஜாலியாக. ஆனால் நானும் இறங்கணும், வீடியோ எடுத்துட்டு அப்புறம் போய் இறங்கலான்னு பார்க்குறேன். ஏ பாப்பா எங்கே பாரும்மா,
மூணு கடல்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு அம்மியே. பாப்பா பாப்பா
அம்மா
பாப்பா இங்கே வாமா.
அம்மா அம்மா கூப்பிடுது.
ஆனால் மூணு கடலைங்க. அந்த பக்கமும் ஒரு கடல் இருக்குது. அந்த விவேகானந்தா சிலை இருக்குது இல்லைங்களா, அதுக்கு அந்தாண்ட ஒரு கடலா, இந்த நடுவில் இருக்கிற ஒரு கடலா, இது ஒரு கடலாங்க. நான் மேலேருந்து பார்த்து எடுக்கணும். நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்க்கறது நல்லா தான் இருக்குது. ஆனால் குளிருதுங்க பயங்கரமாக, பயங்கரமாக குளிருது. எல்லாமே தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டாங்க. மாமியார் வந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டாங்க மண்டலை கொஞ்சம். அந்த மூணு கடல் சேர்ந்ததுனால எதனா பாவம் பண்ணால் கூட போயிடுமா. அதில் நம்ம செஞ்ச பாவம் நம்மள தான் அனுபவிச்சுட்டு போனோம். அது அவங்களுக்கு தெரியுதோ இல்லைன்னு தெரில. ஆனால் ஒரு ஒரு ஆசை தான் எல்லாருக்குமே. நல்லா இருக்குது இல்லைங்க.
இந்த பசங்களாம் பாரு, அங்க போய் குளிக்கிறாங்க.
இங்கே ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருக்குது. நாளைக்கு தான் நாங்கள் போட்டில் போவோம். இப்போ ரொம்ப க்ரௌடாக இருக்குது, அதனால் போக முடியாது. ஒரு க்யூவில் நின்று நின்று கால் வலி எடுத்துருவோங்க. நாங்கள் வந்து மெட்ராஸ்லேருந்து வந்து உடனே Kanyakumari கிளம்புறதுனால ரொம்ப டயர்டாக இருக்குது.
அங்கெல்லாம் போகல.
அதனால் ஒரு ரூம் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறாரு எங்கள் மூத்தார். அதனால் அதுதான் சொல்ல போகிறோம். எங்கள் மூத்தார் ஒய்ஃப் வந்து வரவே இல்லை. அவங்க உக்காரலாம், போய் சாப்பிட்டாங்களா ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்குறாங்க.